வணக்கம். புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும். இந்த அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய வாசகத்தோடுதான் அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் இன்று பேசியுள்ளார். அவர் விதித்த 10 நாள் கெடு இன்று முடிவடைந்துவிட்டது. இந்த நிலையில் செங்கோட்டையன் செய்தியாளர்களிடம் என்ன பேசினார், என்னதான் அடுத்த கட்டம் என்பதை பற்றியதுதான் இந்த வீடியோ. தமிழகத்தின் முக்கிய கட்சிகளில் ஒன்றான அதிமுகவில் அம்மா ஜெயலலிதா மறைவிற்கு பிறகே தொடர்ச்சியான உட்கட்சி பிரச்சனைகள் ஏற்பட்டன. பல கோஷ்டிகள் பிரிந்தன. இரட்டை இலை சின்னம் கூட முடக்கப்படும் அளவுக்கு நிலைமை மோசமாகியது. பின்னர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வான போது அவரை எதிர்த்தவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். இதனால் உட்கட்சி குழப்பம் முடிவுக்கு வந்தது என்றாலும் 2019 லோக்சபா தேர்தல் முதல் அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு கட்சி பல கோஷ்டிகளாக பிரிந்திருப்பதே காரணம் என்றும் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை விடுத்தனர். இந்த பின்னணியில்தான் இம்மாத ஆரம்பத்தில் மூத்த தலைவர் செங்கோட்டையன் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தார். பிரிந்துள்ள அனைத்து கோஷ்டிகளையும் ஒரே அணியில் சேர்த்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று வலியுறுத்தினார். மேலும் எம்ஜிஆர் தன்னை விமர்சித்தவர்களையும் அரவணைத்து அரசியல் செய்ததை உதாரணம் கூறி மறப்போம் மன்னிப்போம் என்ற நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்றார். மிக முக்கியமாக கட்சியை ஒருங்கிணைக்கும் பணியை கட்சி பொதுச் செயலாளர் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி இதற்காக 10 நாட்கள் கெடுவிடுத்தார். அந்த பணிகள் செய்யப்படாவிட்டால் தாமே அந்த பணியை மேற்கொள்வேன் என்று தெரிவித்தார். இந்த பேச்சு அரசியலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அடுத்து என்ன நடந்தது? செங்கோட்டையன் இவ்வாறு பேசிய மறுநாளே எடப்பாடி பழனிசாமி அவரது கட்சி பதவிகளை பறித்தார். ஆனால் இதற்கு எதிர்வினையாக 500க்கும் மேலான நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். கோபியில் உள்ள செங்கோட்டையனின் இல்லம் மற்றும் அலுவலகத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடி அவருக்கு ஆதரவு தெரிவித்தனர். எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டில் யாதொரு மாற்றமும் கொண்டிருக்கவில்லை. இதற்கிடையில் செங்கோட்டையன் டெல்லிக்கு சென்று பாஜக மூத்த தலைவர் அமித்ஷாவை சந்தித்தார். இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெரிய மாற்றங்கள் நடக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த சந்திப்புக்கு பிறகு எல்லாம் அப்படியே பிசுபிசுத்து போய்விட்டது. இப்போது செங்கோட்டையன் விதித்த 10 நாள் கெடு இன்று முடிவடைந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் செங்கோட்டையன் தனது அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடங்குவார் என தெரிகிறது. இந்த நிலையில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மரியாதை செலுத்திய செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது மிகவும் கவனத்தை ஈர்க்கிறது. அவர் கூறியதாவது: அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என்பதாலேயே மனம் திறந்து பேசினேன். இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்பதே எனது நோக்கம். தொண்டர்களும் பொதுமக்களும் எனக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். மக்கள் மனநிலை அதுவாகவே இருக்கிறது. அதிமுக ஒன்றிணையும் விவகாரத்தில் புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும். செய்தியாளர்கள் அவரிடம் அடுத்த கட்ட திட்டம் குறித்து கேள்விகள் எழுப்பிய போதிலும் அதற்கு பதிலளிக்காமல் செங்கோட்டையன் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். எனவே புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும் என்ற இந்த சூட்சமமான செய்தி யாருக்காக விடுக்கப்பட்டது?
அடுத்து என்ன நடக்கும்? செங்கோட்டையனின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? தமிழக அரசியலில் ஒரு புதிய புரட்சி தொடங்கவிருக்கிறதா? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் எழுதுங்கள். இந்த அரசியல் விவகாரம் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.